பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் அரசு பள்ளிக்கு அருகாமையில் உள்ள மதுபான கடையை அகற்ற பொதுமக்கள் கோரிக்கை. தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே வெங்கட சமுத்திரம் பகுதியில் உள்ள அரசு மதுபான கடையை அகற்ற வேண்டும் என பொதுமக்களும் பள்ளி மாணவ மாணவிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட வெங்கடசமுத்திரம் கிராமத்தில் பிரதான சாலையில் அரசு மதுபான கடை உள்ளது. வெங்கடசமுத்திரம், மோளையானூர், பூனையானூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் வெங்கடசமுத்திரம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகின்றனர். பூனையானூர், மோளையானூர் பகுதிகளைச் சேர்ந்த மாணவிகள் தினமும் இவ்வழியாக அரசு மதுபான கடையை கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. வெங்கடசமுத்திரம் அரசு மதுபான கடையின் வழியாக பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளை குடிமகன்கள் மது அருந்திவிட்டு கேலி செய்து வருவதாகவும், பள்ளிக்கு செல்லும் மாணவிகளுக்கு இடையூறாக உள்ளதாகவும் மாணவிகளின் பெற்றோர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது அந்த பசங்க வழியில் வரத்துக்கான ஒரு இடமே பற்றாக்குறை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குடிக்கிற ஜென்ஸுங்க அதிகமாக இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க வந்து ஒதுங்கி வரத்துக்கு கூட முடியாது. அவங்களோட குடி போதையை பார்த்து அந்த பிள்ளைங்க பயந்துக்கிட்டு வராங்க. வழியே இருக்கிறதில்ல. அவங்களோட மூமெண்ட்ஸும் சரியில்லை, அவங்களோட லுக்கும் சரியில்லை. அந்த பிள்ளைங்க மேலே அவங்க ஷையாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பேரண்ட்ஸுங்கிட்ட வந்து சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆகையினால் தயவுசெய்து மாவட்ட ஆட்சியர் இது தகுந்த நடவடிக்கை எடுத்து இந்த கடை வந்து நீங்கள் அப்புறப்படுத்தணும். ஏன்னா எங்கள் குழந்தைங்க வந்து ஜாக்கிரதையாக ஸ்கூலுக்கு போயிட்டு வரணுன்னா இந்த கடையை நீங்கள் அவசியம் எடுத்து தான் ஆகணும். சாயந்தரத்தில் வரும்போது குடி பழக்கம் அதிகமாக இருக்கிற ஆம்பளைங்க வந்து பை வண்டி எடுக்கும்போது பையன் ஒதுங்க முடியாத வண்டியில் இடித்து கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. எக்ஸாம் டைமு, பப்ளிக் டென்த்து படிக்கிற பையன், இவன் எப்படி இந்த வழியில் படிக்கிறது? அவன் எப்படி பாஸ் பண்ணுவான்? எப்படி மார்க் எடுக்குவான்? இதை நீங்கள் தயவு செஞ்சு மாவட்ட ஆட்சியர் இந்த கடை வந்து அப்புறப்படுத்தணும். இது.
இதுகுறித்து தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க பள்ளிக்கு வெகு அருகாமையில் உள்ள அரசு மதுபான கடையை அகற்ற வேண்டும் என பள்ளி மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் வெங்கடசமுத்திரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். போகும் வ வரும்போதெல்லாம் டாஸ்மாக் கடையிலேருந்து எல்லாம் ராவடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பசங்க எல்லாம் குடிச்சிட்டு வழி விட மாட்டேங்கிறாங்க. டிராஃபிக்காகவே இருக்குது. போக போகிறதுக்கு வரத்துக்கு சிரமமாக இருக்குது. டாஸ்மாக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.